Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசி மாதத்துடைய 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். ஆக்சுவலி நாளைய புதன்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை சப்தமி திதியானது வருது. சப்தம திதிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு திதி. ஆனால் இந்த சப்தம திதி ரொம்பவே முக்கியமான திதி. இந்த திதியை கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 19ஆம் தேதி 17ஆம் தேதின்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். 19ஆம் தேதி புதன்கிழமை நாளை நாள். நாளைய இந்த சப்தம திதியில புதன்கிழமையோடு இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்க ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டீட்டெயில்டாக இந்த தாள்களை தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பணவரவு அதிகரிக்க ஒவ்வொருவருமே ட்ரை பண்ணுங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் பணம் ரொம்ப முக்கியம். பணம் பெறுவதற்கு இந்த பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு நாளை நாள் பண்ணுங்க. வாங்க, பணவரவை அதிகரிக்க நாளை புதன்கிழமை என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஒரு பழமொழி கூறுவாங்க. இந்த பழமொழியை நாம் கேள்விப்படாமல் இருக்க மாட்டோம். இந்த பழமொழிக்கேற்ப புதன்கிழமைங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. புதன் பகவான் புத்திக்காரனாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய செல்வ செழிப்பிற்கு நல்ல ஒரு வழியும் காட்டக்கூடியவராக திகழ்கிறாரு. அதனால தான் புதன் பகவானுடைய அதிதேவதையாக பெருமாள் இன்றளவும் திகழ்கிறாரு. அப்படிப்பட்ட புதன் பகவானுக்குரிய கிழமையாக கருதப்படுவது தான் புதன்கிழமை. ஸோ நாளைய புதன்கிழமை செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் நம்மளுடைய அறிவு வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு பணவரவையும் அதிகரிக்கும். இது சாஸ்திரத்திலேயே உறுதியாக கூறப்பட்டிருக்கு.
அந்த வகையில் நாளைய புதன்கிழமை அன்று நாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சமையல் பொருள் வைத்து ஒரு பரிகாரம் செய்யணும். வீட்டில் நிறைய சமையல் பொருள் ஆன்மீக ரீதியாக தொடர்புடையது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு சமையல் பொருளான வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வெந்தயம் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை நாள் மறக்காமல் செய்யுங்க. இதை நீங்கள் செய்யறதுனால பணவரவு உங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். இந்த பரிகாரம் பணவரவு அதிகரிக்க செய்யக்கூடிய வசிய பரிகாரம். இது நம்பிக்கையோட செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. நம்பிக்கையோட செய்தீங்கன்னா பலன் நீங்கள் பெற முடியும். அதனால் பணவரவு அதிகரிக்க நாளை நாள் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. ஒருவருடைய கையில் பணம் தாராளமாக புழங்க வேண்டும் என்றால் அவருக்கு சுக்கிரனுடைய அம்சம் இருக்க வேண்டும். இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சுக்கிரனுடைய அம்சம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் புதன் பகவானுடைய அம்சமும் இருக்கணும். அப்போதான் பணவரவு என்பது உண்டாகும். ஸோ நிறைய பேர் சுக்கிரனுடைய அம்சம் இருந்தாவே போதும்ட்டு நினைக்கிறோம். சுக்கிரனுடைய அம்சம் ஒரு பக்கம் இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் புதன் பகவானுடைய அம்சம் இருக்கணும். ஒரு நாணயத்துக்கு எப்படி இரு பக்கமோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளோட ராசிக்கு இரு பகவான்களுடைய அம்சமும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் பணவரவு என்பது நமக்கு உண்டாகும். இது சாஸ்திரத்திலே சூறப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட புதன் பகவானுடைய ஒரு இதை நாம் பெறுவதற்கு, அதாவது புதன் பகவானுடைய அம்சம் நம்ம ஜாதகத்தில் பெறுவதற்கு புதன் பகவானுக்குரிய கிழமையான புதன்கிழமை அன்று இந்த ஒரு தானியத்தை வைத்து எளிமையான முறையில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக 5 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு பணவரவு என்பது ஏற்படும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக இந்த பரிகாரத்தை பண்ணி 5 நாட்களில் உங்களுடைய பணவரவு அதிகரிக்கிறத நீங்களே உணர்வீங்க. இந்த பரிகாரத்தை நாளைய புதன்கிழமை இரவு நீங்கள் உங்கள் வீட்டில் படுக்க செல்வதற்கு முன்னாடி செய்து விட வேண்டும். ஏன்னா நீங்கள் அப்போ செய்தாதான் உங்களுக்கு இந்த பரிகாரம் பலிக்கும். புதன் பகவானுக்குரிய தானியமாக பச்சை பயிறு திகழ்கிறது. அதே போல் அதற்கு நிகராக வெந்தயமும் திகழ்கிறது. இது ரெண்டுமே புதன் பகவானுக்குரிய தானியமாக கருதப்படுது. மேலும் இது குரு பகவானுடைய அம்சம் பொருந்திய மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது. இதனால் இதற்கு இன்னொரு கூடுதல் பலன் கூட சொல்லலாம். அதாவது வெந்தயம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும்ல, இது வந்து குரு பகவானுக்கு உரிய நிறத்தில் இருக்குது. அதனால் இது கூடுதல் பலன் இதை வைத்து நாம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். மேலும் வெந்தயம் வந்து மகாலட்சுமிக்குரிய தானியமாகவும் கருதப்படுது. யார் ஒருவர் வீட்டில் வெந்தயம் நிறைவாக இருக்கிறதோ அந்த வீட்டில் பணவரவிற்கு ஆக்சுவலி எந்தவித பஞ்சமும் இருக்காது. இது வந்து முன்னோர்களே வந்து கூறியிருக்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பலரும் வெந்தய டப்பாவில் தான் தங்களுடைய பணத்தை சேர்த்தெல்லாம் வந்து வைப்பாங்க. அந்த பழக்கம் வந்து கண்டிப்பாக வந்து இருந்திருக்கும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த வெந்தயத்தை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு அடுத்த 5 நாட்களுக்குள்ள பலனை கொடுக்கும். புதன்கிழமை இரவு படுக்க செல்வதற்கு முன்னாடி ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 5 ரூபாய் நாணயம் எடுத்ததுக்கு பின்னாடி அந்த 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் துடைத்து கொள்ளுங்க. பிறகு நாணயத்துடைய ஒரு பக்கத்தில் 520 என்ற எண்ணை பச்சை நிற மையை பயன்படுத்தி அந்த நாணயத்தில் எழுதுங்க. மற்றொரு பக்கத்தில் முடிவிலா வடிவத்தை வரைய வேண்டும். அதாவது இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைய வேண்டும். பிறகு இதோடு 5 எண்ணிக்கையில் வெந்தயத்தை எடுத்து நாம் படுக்கக்கூடிய தலையணைக்கு கீழே வைத்து விட்டு படுக்க வேண்டும். நாளை நாள் அவ்வாறு படுக்கும் பொழுது நம்மளிடம் நிறைய அதிக அளவில் பணம் இருக்கிறது, அதன் மூலம் நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கணும். நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது என்று கற்பனையோடு நாம் உறங்க செல்லணும். மறுநாள் காலையில் வியாழக்கிழமை எழும்பொழுது தலையணைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நாணயம் மற்றும் வெந்தயத்தை பார்த்து தான் கண் விழிக்க வேண்டும். இப்படி நாளை நாள் நீங்கள் செய்து வியாழக்கிழமை முடிக்கும்போது அடுத்த 5 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பணவரவு அதிகமாகிறத நீங்களே வந்து உணர முடியும். ஸோ இந்த 5 ரூபாய் நாணயத்தை அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். அப்புறம் வெந்தயத்தை கால்படாத இடத்துல போட்டு விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நீங்கள் எதிர்பார்க்காத பணவரவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அப்புறம் உங்களுக்கு வீண் விரையலாக ஏற்படுவது தவிர்க்கப்படும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய வெந்தயத்தையே நீங்கள் இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். புதன் பகவானுடைய அருளால் பணவரவு அதிகரிக்கும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய வெந்தயம் நாணயங்களை வந்து பயன்படுத்துங்க. இந்த பரிகாரத்துக்கு புதுசாக போய் வெந்தயம் வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அதாவது இந்த வெந்தயம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதே பயன்படுத்தலாம். கடையில் போய் தான் வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் இதை பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் பணவரவு அதிகரிக்க இந்த பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.